என்னடா வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்க, என்னாச்சு?
என்ன குட்டிமா சொல்கிறது, அடுத்தவங்கள சிரிக்க வச்சு நம்ம முன்னேறலாம் அப்படின்னு நினச்சா நம்ம பொழப்பு தான் சிரிப்பாக சிரிக்குது. காமெடி போடலாம் அப்படின்னு நினச்சா இந்த மூலையில் ஒன்றும் வரவும் மாட்டேங்குது. சரி, அடுத்தவங்க கண்டென்ட்டை திருடி போடலாம் அப்படின்னா அதுக்கும் வியூஸ் காட்ட மாட்டேங்குது. கேட்டால் அடுத்தவங்களோட கண்டென்ட்டை திருடி போட்டுட்டீங்க, பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, லொக்கேஷன் சரியில்லைங்கிறாங்க. இதுக்காக நான் 4 வீட்டு மாடியாக பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் கிளாரிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வச்சுருக்கிறதோ இந்த ஓட்ட மொபைலு, இதுக்கு கவர் கூட என்னால் வாங்க முடியல 100 ரூபா போட்டு. அப்படி இருக்குது நம்ம நிலமை. இதில் நான் என்னத்தை காமெடி வீடியோ எடுக்கிறது சொல்லு? சரி, எல்லாரும் போடுற மாதிரி அரசியலை பற்றியும் சினிமாவை பற்றியும் பேசி போடலான்னா பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு தைரியமும் இல்லை. இப்போ கூட பாரு, அங்கங்கே பிள்ளைங்களை கடத்துறாங்க. உணர்ச்சி வசமாக பேசலாம், ரீல்ஸுக்கு வியூஸ் பிச்சுக்கிட்டு தான் போகும். ஆனால் நம்மளுக்கு என்னமோ தனி தலைக்கு மேலே உட்காந்து ஆட்டுது. அது மாதிரி பேசினா கூட வியூஸ் போக மாட்டேங்குது. பார்த்துக்க, நானும் அது மாதிரி பேசி ஒரு வீடியோ போட்டேன், ஒரு வியூ காமிக்குது. நானே நினச்சிக்குவேன், நம்ம குரல் தான் சரியில்லையா, இல்லை நம்ம முக லட்சணம் தான் சரியில்லையான்னு. ஜான் ஏறுனா முளம் சறுக்குது. இதில் நான் என்னவோ விஐபி மாதிரி என்னோட ஃபேஸ்புக் ஐடியையும் ஹேக் பண்ணிட்டானுங்க. வச்சிருந்த 22,000 ஃபாலோவர்ஸு அதையும் திருடிட்டானுங்க. சரி, புது ஐடி ஓப்பன் பண்ணலான்னு வீடியோ போட்டால் 0 வியூவில் நிற்கிது. இனிமேல் நான் எப்போ போட்டு முன்னேறி சொல்லு? இதில் நான் சாமியை கும்பிட்றதா, இல்லை முட்டை உர கோழி விட்டத்தை பார்க்குறாப்புல இப்படி உட்காந்துருக்கிறதா? இதில் நான் காமெடி வீடியோ போட்டால் என்ன, போடாட்டி என்ன குட்டிமா சொல்லு? இதுதான் நம்ம நிலமை. நம்மெல்லாம் எப்போ முன்னேறுறது? வெறும் இந்த காகித பணத்துக்காக இப்படி உழைக்கிறோம். யார் யார் என்னென்னமோ ரீல்ஸ் போடுறாங்க, ஒன்றுமே இல்லை அதில் கண்டென்ட்டு. ஆனால் பார்த்துக்க லேக்ஸு மில்லியன் அப்படின்ட்டு போகுது. நம்ம நேரமோ என்னமோ அந்த ஆண்டவன் நம்மளை வச்சு செய்யறான். சரி, அங்கங்கே ஊருக்கெல்லாம் போய் ஒரு விலாகு மாதிரி போடலான்னா என்னோட காசு தான் செலவாகுது. அதை தான் சொல்கிறேனே, அடுத்தவங்கள சிரிக்க வைக்கலாம் அடுத்தவங்கள சிரிக்க வைக்கலான்னு நம்ம பொழப்பு தான் சிரிப்பா சிரிக்குது. உண்மையா பொய்யா நீயே சொல்லு. நான் என்னமோ இதை அழுகாம பேசுறேன், அழுதா இதை வேற சீன் கிரியேட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த சீனெல்லாம் இல்லைப்பா. இதுதான் எங்க நேச்சர், இதுதான் இந்த நான் ஒரு தொடர்கதையோட நிலமை. முன்னாச்சும் லைவ் போட்டோம், அதுல 1-2 பேர்னாச்சும் வந்தாங்க. இப்போ அந்த லைவுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஃபேஸ்புக்கை தான் ஹேக் பண்ணிட்டாங்களே. வெறும் யூடியூப்ல போட்டு நான் என்னத்தான் பண்றது? ஃபேஸ்புக்கில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வாழ்க்கையே வெறுத்து போச்சு குட்டிமா, ஏண்டா வாழ்றோன்னு இருக்கு. என்ன பண்றதுனே எனக்கு தெரியல. உனக்கு என்ன யோசனையோ நீ சொல்லு.
மனுஷனாவே பிறந்தா எல்லாத்துலேயும் பிரச்சனையோட தான் வருவான், சரியா? யாரும் பிரச்சனை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல எவனுமே இல்லை, சரியா? காசு இருக்கணும் சரி, இல்லாதவனும் சரி, எல்லாமே பிரச்சனையோட தான் இருப்பானே, சரியா?
அதுக்காக சோர்ந்து போயிட்டா அப்புறம் எப்படி இது பண்ண முடியும்? அடுத்த பிரச்சனையை பார்க்கறதுக்கு ரெடி ஆக முடியும்? இந்த பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்த பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அதுக்காக சோர்ந்து போயிட்டா சரியாயிருமா? அப்போ சந்தோஷம்னு ஒன்று அப்போ சந்தோஷன்றது எப்போ தான் அனுபவிப்ப? இந்த நிமிஷம் கவலை இருக்குன்னு சொல்லி அதை மறந்துட்டு சந்தோஷத்தை தேடிடு. இந்த நிமிஷம் எப்பவும் வர்றது தானே அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக விடு. அடுத்து என்ன இலக்கோ அதை தேடி போ, சரியா? வியூஸ் போகல வியூஸ் போகலன்றியே, அவன் 5 வருஷம் 10 வருஷமாக போட்டு இன்னும் இந்த ஃபாலோவர்ஸ் கூட வராமல் இருக்காங்க. அதுக்கு வீடியோஸில் வியூஸில் எடுக்காங்களே, இடத்தோடனே பெரிய பெரிய கேமரா வாங்கி எடுத்துருக்காங்க. கேமரா பிடிக்க கூட தெரியாமல் தான் நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சு போயிட்டுருக்காங்க. கொரோனா டைமில் தான் எல்லாமே போட ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் யாருக்கா தெரியுமா இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதை பற்றி? கொரோனா டைமில் தான் எல்லாமே வீட்டில் தான், அதையும் சம்பாதிக்காக தான் இறங்குனாங்க. அதுலேயும் வேறு வழி இல்லாமட்டு பிரச்சனைங்க நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்கும், சரியா? அதை ஃபேஸ் பண்ணுறது தான் மனுஷனோட வேலையே. லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைலாம் நம்ம பார்த்துட்டோம், இதுவும் ஒரு பிரச்சனை தான், கடந்து போவோம் வா. உடஞ்சி போயிட்டா அப்புறம் எப்படி திரும்பி வாழ்கிறது? இதுக்கே எப்படின்ட்டு ஏன் இதை விட நம்மளோட இன்னும் மிடில் கிளாஸ் இன்னும் இதுக்கு மேலே கீழே தான் ஒரு வேளை சாப்பாடுக்கெல்லாம் அவங்களாம் என்ன சொல்லுவ? அவங்களாம் ஃபுல்லாக உடஞ்சி போயிட்டு அப்படியே படுத்துட்டாங்களா? திரும்பி அடுத்த வேலைக்கு சாப்பாடுக்கு ஓடுறாங்க. லைஃப்னால் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், இங்கே நிற்கிறதுக்கான வழி எதுவுமே இல்லை, சரியா? லைஃப்பில் சந்தோஷம் சரி, கஷ்டம் சரி, அழுகை சரி, எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். எல்லாமே கடந்து ஓடிட்டு தான் இருக்கும், சரியா? வா எடுக்கலாம் வா வீடியோவை.
இவ்வளோ நேரம் பேசினில்ல, இதை கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு செகண்டுக்கு தான் மக்களை கவரணும். அந்த ஒரு செகண்டுக்கு யாரும் கவர்றாப்புல இருக்காது. அதனால இதுவும் ஒன்று தான் போகும், ரெண்டு தான் போகும். வா நம்ம பொழப்ப பார்ப்போம்.